Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo,
Kausalyatanaya Rama Namo,
Devaki Nandana Krishna Namo, Devaki Nandana Krishna Namo, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Dasharatha Nandana Rama Namo, Dasharatha Nandana
Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Dasharatha Nandana Rama Namo,
Dasharathanandana Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Radha Ramana Sri Krishna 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 Namo,
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ராவண மர்தன ராம நமோ ராவண மர்தன ராம நமோ ராவண மர்தன ராம நமோ.
ராவண மர்தன ராம நமோ.
கம்ச விமர்தன கிருஷ்ண நமோ கம்ச விமர்தன கிருஷ்ண கம்ச விமர்தன கிருஷ்ண நமோ கம்ச விமர்தன கிருஷ்ண நமோ.
நமோ.
ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே. ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே. ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
சீதாரமண ஸ்ரீராம நமோ சீதாரமண ஸ்ரீராம நமோ ராதாரமண ஸ்ரீ கிருஷ்ண நமோ ராதாரமண ஸ்ரீ கிருஷ்ண நமோ. ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
எவருடைய தரிசனத்தால் இஜகத் இச்சை நீங்கும், எவருடைய நோக்கம்தானும் இதயத்து முடிச்சறுக்கும், எவருடைய அருளால் நானே பிரம்மம் என்றுணரலாகும், அவரருள் நினைந்த நித்தம் அன்புடன் பணிதல் செய்வோம். எவருடைய வாக்கு தன்னால் ஈசன் தன் நாமம் கேட்போம், கவரும் ஆனந்த கண்ணீர் கசிந்துள்ளம் உருகி நிற்பார். தவறுதல் இன்றி எல்லாம் தானெனக் காணும் ஞானம் அவருடைய அருளால் பெற்று ஆனந்த முக்தி சேர்வோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல பரம்பொருளின் பரிபூர்ண அருளினாலும் திருமூவரின் திருவருளினாலும் வாழ்க்கையின் நோக்கத்தை உணர்த்தும் ஸ்ரீமத் பாகவதம் என்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த சந்திப்பில் ஸ்ரீ கிருஷ்ணர் காளிங்க நர்த்தனம் புரிந்ததை பற்றியும், கோவர்தன மலையை தன்னுடைய ஒரு விரலால் தூக்கியதை நிகழ்ச்சியை பற்றியும், அவர் கோபிகருடன் புரிந்த ராசலீலை பற்றியும் சுகமுனிவர் பர்ஷித் மகாராஜாவிற்கு அருளிய செய்தியை பார்த்தோம். இன்று அதன் தொடர்ச்சியை காணலாம். அப்படியே கிருஷ்ணரும் வளர்ந்து கொண்டே வருகிறார். அவருடைய லீலைகளும் பெருகிக் கொண்டே வருகிறது.
கம்சனும் தன்னுடைய முயற்சியில் விடாப்பிடியாக இருந்து ஒவ்வொரு அசுரனாக அனுப்பி கொண்டே இருக்கிறார். அவர் அனுப்பக்கூடிய அசுரர்கள் அனைவரையும் கிருஷ்ணரும் பலராமனும் அழித்து துவம்சம் செய்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து கொண்டே வருது. அந்த மாதிரி நிகழ்ச்சியில அரிஷ்டாசுரன் அப்படிங்கிற ஒரு காளை மாடு வடிவம் கொண்ட ஒரு அசுரனையும் அனுப்புறாரு. அவரையும் வந்து ஸ்ரீகிருஷ்ணர் வதம் செய்து விடுகிறார். ஸோ இந்த நிகழ்ச்சி தொடர்ந்துட்டே இருக்கு. கம்சனுடைய இறுதி காலமும் நெருங்கி கொண்டே இருக்கிறது. அதற்கு வந்து நம்ம திரிலோக சஞ்சாரியான நாரத முனிவர் அதை அறிந்து அந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்காக, கம்சனுடைய வாழ்வை நிறைவு செய்வதற்காக நாரத முனிவர் வந்து கம்சனை சென்று சந்திக்கிறார். சென்று சந்தித்தவர் கம்சனை எல்லாம் நலம் விசாரித்து விட்டு அப்புறம் கேட்கிறாரு, உன்னை வதம் செய்ய பிறந்தவன் தேவகியின் 8வது மகனாக பிறந்தவன் கோகுலத்தில் தான் வசிக்கிறான் என்பது உனக்கு தெரியும். அவன் வந்து நந்தகோபர் யசோதையின் மகனாக வளர்ந்து வருகிறான், அவனோடு பலராமனும் இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை வந்து கம்சன்கிட்ட சொல்றாரு. அவன் உன்னை வதைப்பதற்காகவே பிறந்தவன், அதனால நீ இது மாதிரி அசுரர்கள் எத்தனை பேரை நீ ஏவி விட்டாலும் அனைவரையும் அவன் வந்து அழிக்கக்கூடிய வல்லமை புரிந்தவன். ஆனால் நீ வந்து உன்னை நீ பாதுகாத்துக் கொள்வதற்கு என்ன செய்யணுமோ அதை நீ செஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி கம்சனிடம் ஒரு பயத்தையும் ஏற்படுத்தி விட்டு நாரத முனிவர் கிளம்புறார். ஏற்கனவே மிகுந்த பயத்துடன் இருக்கக்கூடிய கம்சன் இப்போ தன்னுடைய அமைச்சர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்துறார். இவனை நாம எப்படி எத்தனை பேர்த்த அனுப்பினாலும் அத்தனை அசுரர்களையும் அழித்து விடுகிறான். அதனால இவனை வந்து நேர் வழியில நம்மால வந்து அழிப்பது சாத்தியமல்ல. அதனால் அவனுக்கு இங்கே வரவழைப்போம், நம்முடைய நாட்டிற்கு மதுராவிற்கு வரவழைப்போம். அங்கே நாம் சில சதி செயல்களை செய்து அவனை வந்து நம்ம வதம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற அமைச்சர்களோட சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டுகிறார். அதற்கேற்றார் போல அங்கே சென்று கிருஷ்ணரையும் பலராமனையும் இங்கே ஒரு தனுர்யாகம் நடப்பதாக ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறாங்க. அந்த தனுர் யாகத்தின் ஒரு பகுதியாக மல்யுத்த போட்டி நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்போ அந்த சிறுவர்களான கிருஷ்ணனையும் பலராமனையும் அங்கிருந்து கோகுலத்திலிருந்து அழைத்து வருவதற்காக அக்ரூரர் அப்படிங்கிறவரை அனுப்பி வைக்கிறாங்க. அவர் வந்து மிகவும் நல்லவராக இருக்கிறார். அவரை வந்து அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அங்கிருந்து அழைத்து வரப்பட்டவுடன் அங்கே ஒரு யானை வச்சிருக்காங்க. குவளையா பீடம்ங்கிற யானையை வச்சு கிருஷ்ணரை வதம் செஞ்சிடலாம். அதையும் மீறி அவன் உள்ள வந்துட்டான்னா சிறந்த மல்யுத்த வீரர்களை வைத்து எதிர்க்க வைத்து அவர்களை வந்து அழிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து கம்சன் செய்து வைத்திருக்கிறார். அதை கேட்டார் போல அக்ரூரை வந்து கோகுலத்திற்கு சென்று கிருஷ்ணரையும் பலராமனையும் அழைத்து வரணும் அப்படின்னு அனுப்பிவிட்டார். அக்ரூரும் தன்னுடைய மன்னனின் ஆணையை கேட்டு அங்கே கோகுலத்துக்கு செல்றாரு. கோகுலத்தில் சென்று நந்தகோபரையும் யசோதையையும் வணங்கி இது மாதிரி அங்கே மதுராவில் நடக்கக்கூடிய நிகழ்வை பற்றி எடுத்து விரிவாக சொல்கிறார். இது போல எங்கள் மன்னன் கம்சன் வந்து தனுர்யாகம் நடத்துகிறார். அந்த தனுர்யாகத்தின் ஒரு பகுதியாக மல்யுத்த போட்டி அது மாதிரியான போட்டிகள்லாம் அங்கே நடக்க இருக்கு. அதற்கு தங்களுடைய மகனான கிருஷ்ணரையும் பலராமனையும் அழைத்து வருவதற்காக எனக்கு இங்கே ஆணை பிறப்பித்து அனுப்பியுள்ளார் அப்படிங்கிற செய்தியை வந்து நந்தகோபர்கிட்ட சொல்றார்.
சொன்ன உடனே ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமனும் அங்கேயே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே மகிழ்ச்சி, நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிறதுக்கு அவங்களும் தயாராக இருக்காங்க. இந்த செய்தியை சொல்லி முடித்தவுடன் அக்ரூரர் வந்து இப்போ நான் வந்து அஃபீஷியலாக எனக்கு அங்கிருந்து அனுப்பி விட்டுருக்காரு, நான் தகவலை உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ நான் வந்து கிருஷ்ணர் மீது இருக்கக்கூடிய அன்பின் காரணமாகவும் அவருடைய பக்தனாகவும் இருந்த நிலையிலிருந்து நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டாம், உங்களை கொல்வதற்காக அங்கே சதி செயல்கள் செய்திருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் அக்ரூரர் அவருக்கு சொல்லிடுறார். ஆனால் இந்த நிகழ்வைத்தான் எதிர்பார்த்திருந்த ஸ்ரீ கிருஷ்ணர் அதெல்லாம் ஒன்றில்லை, நாங்கள் அவருடைய ஒரு மன்னன், அவர் வந்து எங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார், அதை ஏற்று வர வேண்டியது எங்களுடைய கடமை, நாங்கள் கண்டிப்பாக வரோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வாக்கு கொடுத்துட்றாங்க. இந்த செய்தியை தானும் கிளம்புறதுக்காக ரெடியாகிறாங்க. நீங்கள் உணவு உண்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள், நாம் பிறகு புறப்படலாம்னு சொல்லி அவருக்கும் அக்ரூருக்கும் தேவையான ஏற்பாடுகள் செய்து கொடுத்து ஓய்வெடுக்க அழைத்து செல்றாங்க. ஸோ இந்த சமயத்துக்குள்ள அந்த செய்தி வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும், கோகுலவாசிகள் பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அது பரவிடுது. கோபியர்கள்லாம் ரொம்ப மிகுந்த வருத்தத்தோடு இருக்காங்க. ஸோ கிருஷ்ணன் தன்னை விட்டு செல்ல போறானே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவர்களிடம் தோன்றுது. சிலர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் கூடவே அங்கே மதுராவுக்கு நம்ம போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துலையும் சிலர் கிளம்புறாங்க. ஆனாலும் ஸ்ரீ கிருஷ்ணர் முன்னாடியே அந்த ராசலீலை மூலமாக கிருஷ்ணன்கிறவன் எங்கேயோ வெளியில் இருக்கக்கூடிய ஒருத்தன் கிடையாது, வெறும் அந்த உருவம் கிடையாது, அவன் அனைத்தினுள்ளும் நிறைந்திருக்கக்கூடிய பரமாத்மா அப்படிங்கிற அந்த உணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்தியின் காரணமாக அவர்களுக்கு பெரிய தாக்கம் எதுவும் இல்லை. ஒரு சாதாரண ஒரு பிரிவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் அவங்க இருக்காங்க. இதை தொடர்ந்து அப்படியே அக்ரூரர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரையும் பலராமரையும் அழைத்து கொண்டு செல்கிறார். கூடவே நந்தகோபர், யசோதை, ஒரு சில கோகுலவாசிகளும் அவரோடு அங்கே மதுராவுக்கு வராங்க. மதுராவை சென்று அடைந்தவுடன் மதுராவில் வீதியுலாகளாக அப்படியே நடந்து வரப்போ அவர் வந்து அங்கே ஆணவமும் ஆசையும் கொண்டவர்களுக்கு தக்க பாடத்தையும் அன்பும் அரவணைப்பும் கொண்டவர்களுக்கு தேவையான அருளையும் வாரி வழங்கி கொண்டே அந்த வீதி உலாவில் நடந்து வந்து கொண்டே இருக்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். அப்போது ஒரு கூன் ஆக இருந்த ஒருவருக்கு அவர் வந்து அன்பாக இருந்ததன் காரணமாக அவருடைய கூனை வந்து நிவர்த்தி செய்கிறாரு. ஸோ இது மாதிரியான பல லீலைகளை செய்து கொண்டே மதுரை மக்களையும் சந்தித்து கொண்டே வரார். மதுரா மக்களுக்கு ஒரே மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போ கோகுல மக்களுக்கு நினைக்கிறாங்க, தன்னை விட மதுரா மக்கள் மிகவும் புண்ணியம் செய்தவர்களாக இருப்பார்கள், அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ணரை இப்படி இந்த லீலைகளை மறுபடியும் காணக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்திருக்குன்னு நினைக்கிற அளவுக்கு இங்கே வந்து மதுரா மக்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. மதுரா மக்கள் அதே சமயத்துல கோகுலவாசிகள் மிகவும் புண்ணியம் செய்தவர்கள், எங்களுக்கு ஏதோ இன்னைக்கு தான் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கு, அவன் பிறந்ததிலிருந்தே இத்தகைய சிறப்பு மிகுந்த ஸ்ரீ கிருஷ்ணரோடு அவங்க வளர்ந்துருக்காங்கிறப்ப அவங்க மிகுந்த புண்ணியம் செய்தவர்கள்னு மதுரா மக்கள் நினைக்கும் அளவுக்கு அங்கே அவர் லீலைகளை புரிந்து கொண்டு அப்படியே வந்துட்டு இருக்காரு வீதி உலாவா. அப்படியே கடந்து நடந்து வந்தவர் தனுர் யாகம் நடக்கக்கூடிய இடத்தையும் நோக்கி உள்ளே ரெண்டு பேரும் பலராமனும் ஸ்ரீகிருஷ்ணரும் உள்ளே நுழைகிறார்கள். அப்படியே ஒரு குதி குதித்து அங்கே வைத்திருக்கக்கூடிய அந்த தனுர் வில் அதை எடுத்து ஸ்ரீராமர் எவ்வாறு அந்த வில்லை உடைத்தாரோ அதே போல் இங்கே வந்து பெரிய வில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை நாணேற்றி அதை உடைத்து துவம்சமாக்குகிறார் ஸ்ரீகிருஷ்ணர். அதை தடுக்க வந்த காவலர்கள் அரக்கர்கள் அனைவரையும் இருவரும் சேர்ந்து அழிக்கிறார்கள். இந்த சத்தம், அங்கே தனுர் உடையக்கூடிய சத்தம் கேட்ட உடனேயே அங்கு அரியணையில் அமர்ந்திருந்த கம்சனுடைய நிலை குலைந்து கீழே விழுகிறார். அப்புறமா அடுத்த ஸ்டெப் கடந்து அப்படியே மல்யுத்தம் நடக்கக்கூடிய ஏரியாவுக்கு ரெண்டு பேர் நடந்து வராங்க. எதிர்த்தாப்பே அந்த அவங்க முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிருந்த மாதிரி குவளையா பீடம் அப்படிங்கிற யானை வந்து ஸ்ரீ கிருஷ்ணரை தாக்குவதற்காக வருது. அங்கே இருக்கக்கூடிய பாகனிடம் ஸ்ரீகிருஷ்ணர் எச்சரிக்கிறார், இல்லை இதை செய்வது தவறு, நீ இதை விட்டு விலகிவிடு, இல்லை என்றால் நீ இப்போதே யமலோகத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத எச்சரிக்கிறார். அதையும் மீறி அந்த குவளையா பீடம்ங்கிற யானையை வந்து கிருஷ்ணரை தாக்குவதற்காக வருகிறது. கிருஷ்ணர் அதனுடைய தந்தத்தை உடைத்து அதையே குத்தி வதம் செய்கிறார். அதன் பிறகு அப்படியே உள்ளுக்குள்ள மல்யுத்தம் நடக்கக்கூடிய இடத்திற்கு போறாங்க. அங்கே சிறந்த மல்யுத்த வீரர்களான சானுரன், முஷ்டிகன் அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரோடும் பலராமனோடும் மோதுறாங்க, நேருக்கு நேர் மோதுறாங்க. அவங்க சிறந்த வீரர்களாக இருக்கிறார்கள். இவர்களோ பாலகர்களாக இருக்காங்க. அங்கே சுற்றி இருக்கக்கூடிய துவாரகா, அந்த மதுரா மக்களும் கோகுலத்து வாசிகளும் எல்லாரும் அதை பார்க்குறாங்க. ஸ்ரீகிருஷ்ணரும் அவர் பலராமனும் அந்த இரு மல்யுத்த வீரர்களுடன் போட்டியிட்டு அவர்களை வந்து வதம் செய்கிறார்கள். அவங்க ரெண்டு பேரும் இறந்ததுக்கு அப்புறம் மீதம் இருக்கக்கூடிய எல்லா மல்யுத்த வீரர்களும் ஒன்றாக சேர்ந்து இவரை தாக்கிறதுக்கு தயாராகிறாங்க. இவர்கள் இருவரும் அனைவரையுமே சேர்த்து அழித்து துவம்சம் செய்கிறார்கள். இறுதியாக கம்சன் அங்கே இருந்து குதித்து இவர்கள் இருவரையும் தாக்குவதற்காக வருகிறார். அவரையும் ஸ்ரீகிருஷ்ணன் தாக்கி அவரை நெஞ்சில பலம் கொண்ட மட்டும் முட்டி அவரை வந்து வதம் செய்கிறார். இந்த நிகழ்ச்சியில இந்த கம்சன் வந்து இறந்த பிறகு அவருக்கு வந்து முக்தி அளிக்கப்படுது அப்படிங்கிற செய்தி வந்து இதுல சொல்லப்படுது. கம்சன்கிறவர் ஏற்கனவே நிறைய தீமைகளை செய்தவர், ரொம்ப கொடுங்கோல் ஆட்சி செய்து வந்திருக்கிறார். தன்னுடைய தங்கை, தங்கையின் கணவன், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தந்தையான உக்கிரசேனரையும் சிறையில் அடைத்து வைத்து தான் ஆட்சியை செய்து வந்துட்டு இருக்காரு. யாருக்கும் சரியான மதிப்போ மரியாதையோ கொடுக்காதவர். ஸ்ரீ கிருஷ்ணரை அழிப்பதற்காக, அதாவது குழந்தைன்னு கூட பார்க்காம அதை அழிப்பதற்காக பல முயற்சிகளை செய்தவர், பல கொடிய அரக்கர்களை ஏவி விட்டவர், கொடிய செயல்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார் கம்சன். அப்படி இருந்தும் அவருக்கு எப்படி அந்த முக்தி கிடைத்தது அப்படின்னா, அதற்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எப்போது தேவகிக்கு வந்து பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தையினால் தனக்கு மரணம் ஏற்படும் அப்படிங்கிற செய்தி அவருக்கு அறிவிக்கப்பட்டதோ அந்த தருணத்திலிருந்து அவர் சதா சர்வகாலம் ஒரு பயத்திலேயே இருந்துட்டு இருக்கார், தனக்கு மரணம் நெருங்க போகிறது அப்படிங்கிற பயம்.
அதற்கு 8வது குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையும் உயிரோடு இருக்கிறது அப்படிங்கிற தகவல் அறிந்த உடனே அவருக்கு அறிந்தோ அறியாமலோ அந்த கிருஷ்ண நாம ஸ்மரணையிலேயே இருக்கார். ஸோ இப்படி ஒருத்தன் என்னை கொல்ல பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சதா சர்வ காலமும் நிற்கும் நேரமும் நடக்கும் நேரமும் உட்கார்றப்போ சாப்பிட்றப்போ உறங்கும் பொழுது உறக்கமே அவருக்கு இல்லை. சதா சர்வ காலமும் அந்த ஸ்ரீ கிருஷ்ணரையே பகவானையே ஒரு பயத்தின் காரணமாக எண்ணிக்கொண்டே இருக்கிறார். அந்த எந்த காரணத்தினால நினைக்கிறோங்கிறது அங்க இதல்ல முக்கியம் அல்ல. ஏன்னா இப்போ கோபிகைகள் வந்து பிரேமத்தின் காரணமாக அன்பின் காரணமாக ஸ்ரீ கிருஷ்ணரை சதா சர்வகாலம் நினைத்துட்டு இருந்தாங்க. இவர் அதை வந்து பயத்தின் காரணமாக சதா சர்வகாலமும் அந்த பகவானையே நினைத்து கொண்டிருந்த காரணத்தினால் இவருக்கும் அந்த முக்தி நிலை கிடைத்தது அப்படிம்பாங்க. இதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. ஒரு குளவி இருக்கு, நம்ம பார்த்துருப்போம். அந்த குளவி வந்து தன்னுடைய முட்டையிலிருந்து வெளிவரக்கூடியது புழு வடிவத்துல தான் இருக்கும். அந்த புழுவை சுமந்து கொண்டு அது ஒரு கூடு கட்டியிருக்கும் மண்ணில். அந்த கூட்டுக்குள் வைத்து அந்த புழுவை அழைத்து அதுக்கு தேவையான இலை தழைகளெல்லாம் உள்ள வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு போயிடும். அது கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோம்னா அது உள்ள இருந்து அந்த புழுவாக இருந்தது குளவியாக உருமாற்றம் பெற்று வெளியில வரும். எப்படி இது நடக்குது அப்படின்னா, அதை உள்ளே அந்த புழுவை கொண்டு வந்து அந்த மண் கூட்டுக்குள் வைக்கும் பொழுது அந்த குளவி வந்து ஒரு கொட்டு கொட்டிட்டு போயிடும் அப்படிங்கிறாங்க. அந்த கொட்டினோன்னா அதனால ஏற்படக்கூடிய வலியை அந்த நினைவுபடுத்துவதற்காக தினம் அந்த குளவி வந்து என்ன செய்யும்னா ஒரு ரீங்கார சத்தம் மட்டும் அது பக்கத்துல வந்து இட்டுட்டே போயிட்டு இருக்கும். நாமளும் பார்த்துருப்போம், அந்த குளவி கூடு எங்க கட்டியிருக்கோ அது பக்கத்துல வந்து அந்த ஒரு ரீங்காரம் இட்டு அந்த குளவி மறுபடியும் போயிடும். அப்ப அது மறுபடியும் நினைவுபடுத்துது, அந்த சவுண்டு வந்த உடனே நம்மளை கொட்டினது அப்படிங்கிறது அதுக்கு தெரியும். அப்ப அதை அறியாமலேயே அந்த குளவியை எண்ணி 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 அந்த புழுவாக இருந்தது எப்படி குளவியாக உருமாற்றம் பெற்றதோ அதே போல் சதா சர்வகாலம் எந்த காரணங்கிறது இல்லை, அது பயத்தின் காரணமாகவோ அன்பின் காரணமாகவோ ஏதோ ஒரு காரணமாக அந்த பகவானை சதா சர்வகாலமும் சிந்தித்து கொண்டே இருந்தால் நாமும் அந்த இறை நிலையை அடையலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக நாம் இந்த கம்சனுடைய மரணத்தை நாம் பார்க்க முடியுது. இப்போ கம்சன் இறந்து விட்டார். ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமனும் சென்று சிறையில் அடைக்கப்பட்டிருந்த தன்னுடைய தாய் தந்தையினை வெளியில வந்து விடுவிக்கிறாங்க, தேவகி வசுதேவரை. அதே சமயத்தில் தன்னுடைய தாத்தாவான உக்ரசேனரையும் சிறையிலிருந்து விடுவிக்கிறார். அங்கிருந்த தாய் தந்தையரை வணங்கி இப்ப ஸ்ரீகிருஷ்ணர் அகில ஜகத்திற்கும் தாயாகவும் தந்தையாகவும் இருக்கக்கூடியவர், அண்ட சராசரத்திற்கும் தாயாக படியிழக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து தன்னுடைய தாய் தந்தையரை வணங்கி என்ன சொல்றாருன்னா, அம்மா அப்பா, நான் உங்களை வந்து இத்தனை காலமாக பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலையாகிவிட்டது. நீங்கள் சிறையில் அடைபட்டு துன்பப்படும் கூட நேரத்தில் உங்கள் உடன் இருந்து உங்களுக்கு தேவையான சேவைகளை செய்வதற்கான பாக்கியம் மற்றவர்களாக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து வருந்தி தன்னுடைய தாயும் தந்தையும் வணங்குகிறார். ஸோ இதுல நாம புரிந்து கொள்ள வேண்டியது, அகிலத்திற்கே தாயாக இருக்கக்கூடியவன் தன்னுடைய மாதா பிதாவை எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத நமக்காக வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அதன் பிறகு என்ன செய்யறாருன்னா, அந்த மதுரா மக்களுக்கான மன்னன் வந்து இறந்து விட்டார் அப்படிங்கிறப்போ ஸ்ரீ கிருஷ்ணர் தான் அடுத்த மன்னனாக ஆவார் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்களெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்காங்க. ஆனா அவர் எது மீதும் பற்றில்லாமல் தன்னுடைய தாத்தா உக்கரசேனரையே அங்கே அரசனாக நியமித்து விட்டு இவரும் கிளம்புகிறார், அந்த இடத்தை விட்டு விடைபெறுகிறார்.
நந்தகோபர், யசோதை மற்றும் கோபியர்கள் அவர்களுடைய இருப்பிடத்தை நோக்கி செல்றாங்க. நாம் இதை வந்து பிரியக்கூடிய தருணம், அதாவது இந்த உடல் ரீதியாக இந்த உலக ரீதியாக நாம் இந்த இடத்தை விட்டு மாறக்கூடிய தருணம் வந்துவிட்டது அப்படிங்கிறத அவர்களுக்கு உணர்த்தி அவர்களை அனுப்பிவிடுகிறார். ஸ்ரீகிருஷ்ணரும் பலராமனும் அடுத்த நிலைக்காக, அதோட தன்னுடைய கல்வி கேள்விகளை சிறப்பதற்காக உஜ்ஜயினி அப்படிங்கிற இடத்துல, அவந்திப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய உஜ்ஜயினிங்கிற நகரத்தில் சாந்திபினி அப்படிங்கிற ஒரு முனிவர் இருக்கிறார். அவரிடம் சென்று தன்னுடைய கல்வி கேள்விகளை சிறந்து விளங்குவதற்காக கற்பதற்காக செல்லணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமனும் சாந்திபினி முனிவரிடம் குருகுல வாசம் செல்வதற்காக செல்றாங்க. அங்கே சென்று அவரிடம் சிஷ்யர்களாக சேர்ந்து கொள்கிறார், சீடர்களாக சேர்ந்து கொள்கிறார்கள். அங்கே இருந்து தன்னுடைய கல்வி கேள்விகளை பயில்கிறாங்க. எத்தனை நாள் எடுத்துக்கிட்டார் அப்படின்னு பார்த்தா 64 நாட்களுக்குள் 64 ஆய கலைகளையும் கற்றுத் தேர்கிறார்கள். ஸோ கிருஷ்ணர் வந்து அத்தனை கலைகளையும் வெறும் 64 நாட்களில் கற்றுத் தேர்ந்தார் அப்படின்னா அவருக்கு கற்றுக் கொடுத்த குருவான சாந்தீபனி முனிவர் எவ்வளவு திறன் வாய்ந்தவராக இருப்பார் அப்படிங்கிறத நம்ம அதன் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா ஸ்ரீகிருஷ்ணர் நம்ம பரமாத்மா, பரம்பொருள், இறைவன் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து பார்க்கிறோம். அவருக்கு கற்றுத்தரக்கூடிய தகுதி வாய்ந்த ஆசிரியராக சாந்தீபனி முனிவர் இருந்தார் அப்படின்னா அவருடைய நிலை எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத நாம் இதிலிருந்து நாம் எடை போட்டு பார்த்துக் கொள்ளலாம். அதற்கப்புறம் என்ன பண்றாருன்னா, அங்கே முடித்த தன்னுடைய கல்வி கேள்விகளை முடித்தவுடன் குருவை வணங்கிவிட்டு குரு தட்சணையாக நான் உங்களுக்கு என்ன தர வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு சாந்தீபனி முனிவர் தன்னுடைய மனசுல நினைச்சுக்கிறாரு, அகில உலகத்திற்கும் தாயாகவும் தந்தையாகவும் மட்டுமல்லாமல் குருவாகவும், அடுத்தது பகவத்கீதையை உபதேசிக்கக்கூடிய ஜெகத்குருவாகவும் உருவாக இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நான் குருவாக இருந்ததே எனக்கு பெரிய குருதட்சணை, இதற்கு மேல் நான் அவனிடம் கேட்பதற்கு ஒன்றுமில்லை அப்படிங்கிறத மனதில் நினைத்தவாறு எனக்கு ஒன்றுமில்லை அப்படின்ட்டார். எனக்கு ஒன்றும் தேவையில்லைப்பா குருதட்சணையா அப்படின்னு சொல்லி ஸ்ரீகிருஷ்ணரும் சொல்லிட்டார். இருந்தாலும் ஸ்ரீகிருஷ்ணர் விடுவதாக இல்லை. அடுத்து குரு பத்னியாக இருக்கக்கூடியவரிடம் குருமாதாவிடம் போய் ரெண்டு பேரும் கேட்குறாங்க, அம்மா உங்களுக்கு என்ன தட்சணை வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் சற்றும் தயங்காமல் ஒரு 12 வருடத்திற்கு முன்னாடி என்னுடைய மகன் பிரபாச கஷேத்திரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சமுதிரத்தில் சென்று விளையாடி கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் அவன் வந்து துளைந்து விட்டானா இறந்து விட்டானான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் 12 வருடத்துக்கு முன்னாடி நிகழ்ந்த நிகழ்வு அது. என்னுடைய மகனை நீங்கள் மீட்டுத் தர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கேட்கிறார். கேட்டவுடனே ஸ்ரீகிருஷ்ணரும் அதை ஏற்றுக்கொண்டு சரி நான் மீட்டு தரேன் அப்படின்னு கிருஷ்ணரும் பலராமனும் அந்த இடத்தை விட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ கிளம்பினதுக்கு அப்புறம் சாந்தீபனி முனிவர் தன்னுடைய மனைவியிடம் கேட்கிறார், ஏமா ஏதாவது ஒரு பொண்ணோ பொருளோ இல்லை ஏதோ பசுவோ கேட்டிருந்தா அவர்கள் குருதட்சணையாக தருவார்கள், அது கேட்பது நியாயமும் கூட. நீ அதை விட்டுட்டு இறந்து போன மகனை கொண்டு வந்து தர சொல்றியே, அது எப்படி சாத்தியம், அதை கேட்பது எப்படி நியாயம் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அந்த குரு பத்தினியாக இருந்தவர் சொல்றாங்க, இல்லை, அவங்க வந்து ஒரு சாதாரணமானவர்களாக இருந்தால் நாம் அது மாதிரி கேட்டிருக்கலாம். இவர் சர்வ வல்லமை படைத்த இறைவன், அவர்கிட்ட கேட்டால் கிடைக்காதது என்ன இருக்கு அப்படிங்கிறார். என்ன நீ சொல்ற, எனக்கு அது புரியல அப்படின்னு கேட்கிறார் சாந்திபனி முனிவர். அதற்கு அவர் சொல்கிறார், நீங்கள் அறியாதது ஒன்றுமில்லை, இருந்தாலும் எனக்கு தெரியுதாங்கிறதுக்காக நீங்க கேட்குறீங்க. அவர் வந்து சர்வ வல்லமை படைத்தவர், அவருடைய பிரபாதங்களை நான் கேள்விப்பட்டிருக்கிறது மட்டுமல்ல, நான் கண்கூடவும் கண்டிருக்கிறேன் அப்படிங்கிறார். என்னத்தை கண்ட அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அவங்க சொல்றாங்க, ஒரு முறை நான் பால் கறப்பதற்காக பாத்திரத்தை, அந்த குடத்தை வந்து ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கொடுத்து விட்டேன். அவன் கொண்டு போனான், கொண்டு போய் அங்கே பாத்திரத்தை வைக்கிறான். அந்த பாத்திரம் தன்னால் அந்த பசுவிடம் செல்கிறது, பசு தன்னால் பால் கறக்கிறது. அது கறந்த உடனே அடுத்த பசுக்கிட்ட அந்த இது போகுது. இப்படியே பால் கறந்து விட்டு ஒரு க்ஷண நேரத்திற்குள் அது வேலையை முடிச்சுட்டு எங்களை கொண்டு வந்து கொடுத்துட்டான். இதை நான் பார்த்தேன். இதில் பார்த்ததில் என்ன மகிமைனா, இது சும்மா இந்த வித்தை காட்டுற விஷயம் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய பசுவும் அவனாக இருந்தான், அது கறந்த பாலும் அவனாகவே தெரிந்தான், அது நிரம்பி இருந்த அந்த குடமும் அவனே, அதை கொண்டு வந்த கண்ணனும் அவனே, அதை பெற்ற நானும் அவனே அப்படிங்கிற நிலையை வந்து என்னால் காண முடிஞ்சது. வெறுமனே அந்த பாத்திரம் அங்கே நகர்ந்து போனதுனால அவன் இறைவன் நான் முடிவு பண்ணிக்கல. அது சும்மா ஒரு வித்தை செய்யற வேலையும் கிடையாது. அனைத்துமே அவனாக இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு நிலையை நானும் உணர முடிந்தது. அதனால் அவன் இறைவனேதான் அப்படிங்கிறத நான் வந்து புரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி சாந்திபனி முனிவர். சரி, அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், இறைவன் தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்ககிட்ட ஞானத்தையும் முக்தியும் அல்லவா கேட்க வேண்டும், அதை விடுத்து ஏன் இதை கேட்ட அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்கிறார். அதற்கு அவங்க சொல்றாங்க, அவன் எப்போ என்னைய குருமாதாவாக இருக்கக்கூடிய என்னை பரம்பொருளான பரமாத்மாவான ஸ்ரீகிருஷ்ணன் அம்மானு கூப்பிட்டானோ அப்பவே எனக்கு முக்தி கன்ஃபார்ம். அதுக்கப்புறம் போய் நான் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. அந்த முக்திங்கிறது எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்புறம் நான் எதுக்கு கேட்டோம் அப்படின்னா, உற்ற தேகத்தை உயிர் பிரிந்து செல்வதும் மீண்டும் ஒரு உடல் கொண்டு இங்கே உழல்வதும் முற்று பெறாத தொடர்கதை என்பதை நான் அறிவேன். அதற்கு காரணம் பற்று என்பதும் நான் அறிவேன். அப்ப நான் வந்து அங்க கேட்டது, அவனிடம் கேட்டது பரம்பொருளான பகவான் அவனுடைய வேண்டுதல், அவன் ஏதாவது கேளுங்கிறான், அதுக்காக கேட்டேனே தவிர பெற்ற மகன் மீது கொன்ற பற்றின் காரணமாக நான் கேட்கவில்லை அப்படிங்கிறத வந்து அங்கு ஊர்ஜிதமாக சாந்திபனி முனிவருக்கு அவருடைய மனைவி வந்து புரிய வைக்கிறார். இந்த சம்பாஷணை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குள்ள அங்கே ஸ்ரீகிருஷ்ணரும் பலராமனும் இந்த பிரபாச கஷேத்திரம் நோக்கி அவங்க செல்றாங்க. அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய கடலரசனிடம் கேட்கிறார். இந்த மாதிரி 12 வருடம் முன்னாடி வந்து நாங்கள் நிகழ்வை சொல்லி கேட்கிறார். அதற்கு அந்த கடலரசன் ஸ்ரீகிருஷ்ணரின் முன்னாடி தோன்றி, இது வந்து அங்கே பாஞ்சசன்யன் ஒரு அரக்கன் இருக்கிறான் கடலுக்குள், அவன் சங்கு வடிவம் எடுத்து அங்கே வருபவர்களை விழுங்கி விடுவான் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகிருஷ்ணர்கிட்ட சொல்றாரு.
ஸ்ரீகிருஷ்ணரும் அந்த சமுத்திரத்துக்குள் குதித்து அங்கே உள்ளே சென்று பாஞ்சசன்னியன் என்ற அசுரனிடம் போரிட்டு அவனை வதைக்கிறார். ஆனால் அங்கே வந்து யாரும் இல்லை என்பதை அறிந்து கொள்கிறார். அவனை வந்து சங்காக எடுத்து வருகிறார். அதான் வந்து பாஞ்சசன்னியம் சொல்லி ஸ்ரீகிருஷ்ணரின் கையில் இருக்கக்கூடிய சங்காக இருக்கிறது. அதன் பின் அவர் வந்து இங்கேயும் இல்லைன்னு தெரிஞ்சோன்னே டேரெக்டாக யமன்கிட்டேயே சென்றுட்டார். யமலோகத்துக்கே சென்று யமனிடம் கேட்டு அந்த 12 வருடத்திற்கு முன்னால் இறந்த சாந்திபுனி முனிவரின் மகனை வந்து மீட்டு கொண்டு வந்து அவரிடமே ஒப்படைத்து தன்னுடைய குருதட்சணையை அவருக்கு தந்து விடுகிறார். இந்த நிகழ்வை வந்து நம்ம சுகமுனிவர் பர்ஷித் மகாராஜாவிற்கு கூறி முடிக்கிறார். ஸோ இன்னைக்கு நாம் பார்த்த விஷயங்களிலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானது என்ன அப்படிங்கிறது நாம் ஒரு 2 நிமிடம் சிந்திக்கலாம். இன்னைக்கு நாம் பார்த்ததில் பார்த்தோம்னா ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய தாய் தந்தையையும் குருவையும் எவ்வாறு மதித்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஒரு தெய்வமாக இருந்தும் மாதா பிதா குருவை ஸ்ரீகிருஷ்ணர் மதித்தார் அப்படிங்கிறது ஒரு கருத்து. இன்னொரு ஆங்கிள் இருந்து பார்த்தோம்னா மாதா பிதா குருவை மதித்தால், அவருக்கு தேவையான சேவையை செய்தால் நாமும் தெய்வமாகலாம் அப்படிங்கிறது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். தெய்வமாக இருந்தும் மாதா பிதா குருவை மதித்தார் அப்படிங்கிறது ஒரு விஷயம். மாதா பிதா குருவை மதித்தால் நாமும் தெய்வமாகலாம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயமாக இருக்கிறது. இரண்டாவது விஷயம், குரு தட்சணையாக தருவது அப்படின்னா நாம என்ன தர முடியும்? நாம யாரை குருவாக நினைத்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கைக்கு நல்வழிகாட்டியாக இருக்கலாம், அன்னையாக இருக்கலாம், தந்தை, ஆசிரியர், யாராக இருந்தாலும் அவருக்கு நாம செலுத்த வேண்டிய குரு தட்சணை அப்படிங்கிறது என்னவாக இருக்கும் அப்படின்னா, நாம ஸ்ரீகிருஷ்ணர் மாதிரி போய் இறந்தவர்களை மீட்டு தருவதுங்கிறது சாத்தியம் இல்லாத விஷயம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் நாம செய்ய வேண்டிய அந்த தட்சணை சேவை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அது பணமோ பொருளோ அதெல்லாம் கிடையாது. அதை தாண்டி நம்முடைய தர்மத்தை நாம் பாதுகாப்பது தான் நாம் வந்து குருவுக்கு செலுத்தக்கூடிய ஒரு தட்சணையாக இருக்கும். சரி, தர்மம்னா என்ன? எது நம்முடைய தர்மம்? முதல் மற்றும் முக்கியமான தர்மம் என்ன? அடிப்படையான தர்மம் என்ன அப்படின்னா, தர்மம்ங்கிற வார்த்தை இப்போ அடிக்கடி நம்ம பேச்சு வாக்கில் இருந்துகிட்டே இருக்கு. தர்மம், தர்மசாஸ்திரம், தர்ம நெறி அப்படிங்கிறலாம். அந்த தர்மம்ங்கிறது என்ன, எதை சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, அடிப்படையான தர்மமாக இருப்பது நம்முடைய வாழ்க்கைக்கு அப்படின்னா, நம்முடைய அனைவருடைய இயல்பும் நேச்சர், இன்பார்ன் கேரக்டர் என்னன்னா அமைதி. அந்த அமைதியை கெடாமல் சீர்கெடாமல் பாதுகாத்து தற்காத்து கொள்வதுதான் நம்முடைய அடிப்படையான தர்மம். ஒவ்வொருவருடைய தர்மம் என்னன்னா, நம்முடைய அமைதி கெடாமல் நம்ம பார்த்துக்கிறது தான் நம்முடைய தர்மம். அந்த அமைதி கெடாமல் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எது, எந்த செயல் செஞ்சால் நம்முடைய அமைதியை கெடாமல் நம்மளால பார்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த செயல்பாடுகளை பற்றி சொல்லக்கூடியதுதான் வந்து தர்ம நெறி, தர்ம சாஸ்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. சில விஷயங்கள் சுயநலமாக நமக்கு தோன்றினாலும் அதற்குள் தான் பொதுநலம் இருக்கிறது.
இப்போ நாம பொய் பேசுறோம், இல்லை கோபம், போட்டி, பொறாமை, இதெல்லாம் வந்து நம்முடைய அமைதியை கெடுக்கும். அதே போல் நாம் பிறர் மீது பிறருடைய பொருளை அபகரிப்பது, அவர்களுடைய பொருள் மீது ஆசை கொள்வது, மற்றவர்களுக்கு தீங்கிழைப்பது, இது போன்ற செயல்களை செய்வது அனைத்துமே நம்முடைய அமைதியை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ நம்முடைய அமைதியை நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னா இந்த செயல்களை செய்யாமல் இருப்பதுதான் நம்முடைய அமைதியை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு வழி. அதைத்தான் நம்முடைய தர்ம நெறிகள், தர்ம சாஸ்திரங்கள் சொல்கிறது. அப்போ நம்முடைய அமைதியை நாம் பாதுகாத்துக் கொள்வதன் மூலம் நமக்கு மட்டும் நன்மை ஏற்படுவதல்ல, நம்முடைய சுற்றத்தாருக்கும் நாம் செய்யக்கூடிய தீங்கிலிருந்து நாம் தடுக்கப்படுகிறோம். இந்த நிலை நம்மை போலவே இந்த ஜகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் தன்னுடைய அமைதியை பாதுகாத்துக் கொள்வதற்காக வகுக்கப்பட்ட தர்ம நெறியை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா இந்த ஜெகமே அனைத்துமே அமைதி மார்க்கமாக நமக்கு இருக்கும். ஸோ இந்த விஷயங்களை சொல்வதுதான் வந்து தர்ம சாஸ்திரமாக இருக்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கோ குறிப்பிட்ட இனத்தவருக்கோ குறிப்பிட்ட நாட்டிற்கோ சொல்லப்பட்ட விஷயம் அல்ல. அனைத்து உலக மக்களுக்கும் அனைத்து உலக ஜீவராசிகளுக்கும் வகுக்கப்பட்ட ஒரு காமனான நீதி தான் வந்து என்னன்னா இந்த தர்மம் அப்படிங்கிறது. தர்மத்தினுடைய அடிப்படையாக இருப்பது அவரவருடைய அமைதியை அவரவர்கள் தற்காத்துக் கொள்வது. அவர்களோட அமைதியை அவரவர்கள் தற்காத்து கொண்டு விட்டால் ஆட்டோமேட்டிக்கா உலகம் முழுவதும் ஒரு அமைதியான ஒரு நிலையை நோக்கியே நகரும். ஏன்னா நம்முடைய அமைதியை கெடுக்கிறது அந்த விஷயம் தான். நான் போய் பேசிட்டு என்னால் அமைதியா இருக்க முடியாது. பிறருடைய பொருளை அபகரித்து விட்டு என்னால் அமைதியாக இருக்க முடியாது. ஆட்டோமேட்டிக்கா என்னுடைய அமைதி அங்கே சீர்குலையும். அப்படின்னா என்னுடைய தர்மப்படி என்னுடைய அமைதியை நான் பாதுகாத்துக் கொள்வதற்காக நான் உண்மை பேசுபவனாகவே இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு நன்மை செய்பவனாகவே இருக்க வேண்டும், யாருக்கும் தீங்கிழைக்காதவனாக இருக்க வேண்டும், மற்றவர்களை பார்த்து போட்டி பொறாமையற்றவனாக நான் இருக்க வேண்டும். அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வகுக்கப்பட்ட நீதியாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய அமைதி என்னுடனே இருக்கும். இதே போல் அனைவரும் அகில உலகத்தில் இருக்கும் அனைவரும் இதே நிலையை பின்பற்றினால் உலகமே ஒரு அமைதியான ஒரு நிலையை எய்தும் அப்படிங்கிறத நம்ம அனைவருக்குமான தர்மமாக கூறப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஸோ இது அனைத்தும் வந்து சுகமுனிவர் பரீட்சித் மகாராஜாவிற்கு கூறி முடிக்கிறார். இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த சந்திப்பில் சிந்திக்கலாம். வானாகி வானளந்த கோணாகி மண்ணாகி மண்ணொத்த மனமாகி தேனாகி தெவிட்டாத அமுதாகி நானாகி தானற்ற நிலையுமாகி அதுவாகி இதுவாகி எதுமற்ற எல்லாமுமாகி உள்ளுரையும் தனிப்பொருளே உன்னை அறியும் வரமருளே என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.